இல்லை, நான் தான் வருது சொல்லிக்கிட்டே இருக்கேன். 50,000 வாக்கில் சத்தியமாக ஜெயிப்பேன். இதில் வந்து கேள்விக்குறியெல்லாம் ஒன்றும் இல்லை.
பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் புடைசூழ AMMK வேட்பாளர் முத்தையா தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பரமக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக முன்னாள் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏ முத்தையா போட்டியிடுகிறார். அதைத் தொடர்ந்து இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த முத்தையாவை நகர் செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையில் கூட்டணி கட்சிகள், SDPI கட்சி மற்றும் AMMK தொண்டர்கள் பல்லாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கிருஷ்ணா தியேட்டர் பகுதியில் இருந்து எம்எல்ஏ முத்தையாவை ஆடி பாடி மகிழ்ச்சியுடன் சாலை நெடுகிலும் மலர்தூவி வரவேற்பு அளித்தனர். இதில் சாலையோரம் நின்ற பொதுமக்களிடத்தில் வாக்குகளை சேகரித்தவாறு தொண்டர்கள் வந்தனர். இதில் நகர செயலாளர் சுப்பிரமணியன், பரமக்குடி ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், நயினார் கோவில் ஒன்றிய செயலாளர் சிவக்குமார், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் மணிகண்டன், மாவட்ட மாணவரணி செயலாளர் விஸ்வநாதன், நகர் துணைத் தலைவர் சிவாதேவன், கொலூர் பூமி, நகர இளைஞரணி செயலாளர் முத்துக்குமார், ஒன்றிய இளைஞரணி உரப்புலி நாகராஜ், இளைஞர் பாசறை நகர செயலாளர் பெருங்கரை சரவணன், நகர மாணவரணி கார்டன் சரவணன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு வைகைராஜ், பரமக்குடி நகர் மகளிரணி செயலாளர் திலகவதி, மாவட்ட மகளிரணி இணை செயலாளர் காளி, நகர துணை செயலாளர் போஸ், இளைஞர் பாசறை இணை செயலாளர் ராஜா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மையப்பகுதியான கிருஷ்ணா திரையரங்கத்தில் இருந்து திரையரங்க பொது இடத்தில் இருந்து பதிவு வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் அலுவலகத்தில் வரும் வரைக்கும் சுமார் ஒரு 20-30,000 இளைஞர்களும் பொதுமக்களும் வரிசையாக மக்களை மிரட்டும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்தி எனக்கும் என் கட்சிக்கும் என் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதை எதிர்க்கட்சிகள், உதாரணமாக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, மத்தியில் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஒரு பார்வை பார்த்துருந்தாங்கன்னா அவ்வளவுதான், இந்த அதுக்கு மேலே வேலையே செய்ய மாட்டாங்க. நாங்கள் சத்தியமாக இவங்க ஜெயிச்சு விடுவார்கள். ஏன்னா பொதுமக்கள் தான் ஒரு தீர்மானிக்கிறார்கள். அந்த பொதுமக்கள் இப்போ எங்கள் பக்கம்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஆகையால் நிச்சயமாக இந்த ஊர்வலத்துக்கு பிறகு பரமக்குடி தனித்தொகுதியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் மனதில் உருவாக்கும். அது வந்து வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று சொல்கிற மாதிரி எங்கள் தலைவனுக்கு அண்ணன் கழகத்தின் துணை பொதுச் செயலாளருக்கு மட்டும் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் 39 பாராளுமன்ற தொகுதியிலும் 18 சட்டமன்ற தொகுதியிலும் நிச்சயமாக மாபெரும் வெற்றியை பெற்று தமிழக அரசு, மாநில மத்திய அரசிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எங்கள் அம்மா முன்னேற்ற கழகமும் எங்கள் அண்ணன் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி அவர்களும் மாற்றப் போகிறார்கள் என்பது உண்மை. இல்லை, நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். 50,000 வாக்கில் சத்தியமாக ஜெயிப்பேன். இதில் வந்து கேள்விக்குறியெல்லாம் ஒன்றும் இல்லை. நிச்சயமாக இன்றைக்கி நீங்கள் அதாவது பொதுமக்கள் பார்த்துட்டாங்க. இன்றைக்கி வந்த ஊர்வலம் வேட்புமனு தாக்கலுக்கே இந்த ஊர்வலம் என்றால் மக்கள் வாக்களிப்பதற்கு எவ்வளவு கூடுவார்கள் என்று நீங்கள் தான்.